வணக்கம் டுபாக்கூர் டாக்டர் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார் உங்களை தான் டுபாக்கூர் டாக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
ஆமாம்மா, நேத்து நான் தான் டுபாக்கூர் டாக்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சார். ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி பேரு வந்துச்சு? உண்மையாலுமே நீங்க டுபாக்கூர் தானா?
அதை முழுசா சொல்லிடுறேன். கரெக்ட், நீங்க கேட்டது. ஆக்சுவலா என்னுடைய பேரு நான் கொடுக்கல, மக்கள் கொடுத்த பட்டம். டுபாக்கூர் டூப்ளிகேட் டம்மி allopathyayur homeo Sithanட்டு எனக்கு மக்கள் வச்ச பேரு.
Wow, really sir?
ஆமா, கண்டிப்பா.
ஓ,
ஏண்டா டுபாக்கூர்னு மட்டும் சொன்னா இது வந்து மேட்ச் ஆகாது.
ஓகே.
டுபாக்கூர் டூப்ளிகேட் டம்மி allopathy ஆயுர் homeo Siddhan
allopathy Siddha எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்களோ?
மிக்ஸ் பண்ணி இல்ல, அது தனித்தனியா யாருக்கு எது செல்ஃப் எடுக்குமோ அதை வச்சுதான் கொடுக்கறது.
ஓ, செல்ஃப் எடுக்கிறது.
ஆமா, அது வேற இல்லாம நான் தான் கொடுப்பேன்ல, ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நிறைய. இங்க போனா நல்லா இருக்கும், அங்க போனா நல்லா இருக்கும். நானும் ஆராய்ச்சியில இருக்கேன்.
பட் நீங்க வந்து எந்த மெடிசனும் கொடுக்க மாட்டீங்க.
கொடுப்பேன், கண்டிப்பா கொடுப்பேன். எல்லாம் தெரியும் தான் நான் வந்து டுபாக்கூரா இருக்க முடியாது. எதை 4 விஷயத்துக்கு நான் பார்ப்பேன், 400 விஷயத்தை வெளியில அனுப்பி.
ஓகே, அந்த 400 விஷயம் உங்களுக்கு தெரியாதோ?
தெரியும் கண்டிப்பா.
ம்
ஏன்டா அதுக்கு எக்ஸ்பர்ட்டை வந்து நான் யாருன்னு வந்து என் குறிப்புல எழுதி வச்சிருக்கேன்.
சார். ஆமா சார், ஏன் உங்க பேரை வந்துட்டு இவ்வளவு லென்த்தியா இருக்கு? எனக்கு அது புரியல. ஏன்
ஏன்டா அது சுருக்க முடியாத சிகரமா? அப்படித்தான் இருக்கும்.
சிகரமா?
சுருக்க முடியாத சிகரம் இவ்வளவு.
அப்படின்னு நீங்க என்ன சித்தரா? சிகரம் எல்லாம் ஏறிட்டு வந்தீங்களோ?
ஆமா, சித்தர் ஏன்னு கேட்டா இப்ப அது ஒரு மருந்து ஆராய்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. 4 சுண்டலியை கூட்டிட்டு போய் மனுஷனத்தை சுண்டலின்னு பேர் வச்சு 4 பேரை அள்ளிட்டு போய் மலை மேல உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அந்த 4 பேர் இருக்காங்களா செத்துட்டாங்களா?
சாகடிக்கிறது என் வேலை இல்லைன்ட்டு பேர்ல தான் டுபாக்கூர் இருக்கும். ஆனா மருத்துவத்துல வந்து அப்பாட்டக்கரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஓ டாக்டர், டுபாக்கூர் டாக்டர் சார், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஓ சரி, நம்பினாதான் நம்மளுக்கு பேமெண்ட் வரும், என்ன பண்றது?
நம்புறது நம்பாத உங்க இஷ்டம்.
சரி, ஓகே.
நீங்க நம்புங்க, நம்பாம இருங்க. ஏன்னா அப்படித்தான் இந்த இவ்வளவு பெரிய போர்டை பார்த்துட்டு மக்கள் உள்ள வர்றாங்க. டுபாக்கூர் டூப்ளிகேட் டம்மி allopathy ஆயிரம் ஹோமியோ சித்தன் எவ்வளவு பெருசுல வரையில பாத்தீங்கன்னா போடல.
ஆமா ஆமா, 4 அதே வரையில 4 பேர் சாகர மாதிரியும் ஓரத்துல கடந்தாங்க.
அவன் குடிச்சிட்டு கிடக்குறவன் அவனுக்கு வந்து இங்க கொண்டு வந்து இந்த சேருங்கடான்னு சொன்னேன்.
ஓ, ஒருவேளை குடிக்கிறவங்களுக்கு நீங்க தான் ஆறுதல் கொடுத்து அடக்கலம் கொடுத்து.
மெயினா நீங்க கேட்டீங்க பாருங்க 4 விஷயம் எது எதுண்டு.
ஆமா.
கிட்னி, மனசுல வந்து தன்னை ஒரு வெளியில வந்து ஒரு புலியா காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள எலியா வாழ்ந்துகிட்டு இருப்பான். அதாவது பயந்த சுபாவத்தோட, பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி.
ஓ, இப்ப வந்து பூனையை கொண்டாந்து உங்ககிட்ட விட்டா அது புளியாக்கிடுவீங்க.
அது இல்லம்மா, இது நான் சொல்றது வேற, நீங்க கேட்கறது வேற.
ஆ.
ஒரு பையன் ஒரு 16 17 18 வயசு பையனை டாக்டர் வந்து உதாரணத்துக்கு வந்து டாக்டருங்கிற போலீஸ் வந்து மிரட்டுதுன்னா நைட் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அந்த பயத்திலேயே சூசைட், அதாவது தூக்கு போட்டு தற்கொலை பண்ற மாதிரி அவன் இது பண்ணுவான். அவன்லாம் ஒரு அரை மணி நேரம் என்னை பார்த்துட்டு போனான்டா அவன் சரியா, அவன் வயசானவங்க வந்து இந்த மாதிரி கைவிட்டாங்களேன்னு ஃபீலிங்ல இருப்பாங்க உள்ள, அப்படியே ரொம்ப சோகத்துல என்னடா பண்றது ஏதுடா பண்றதுன்ட்டு. உதாரணத்துக்கு வந்து ஒரு கடனாளி ஆயிட்டாரு, ஒரு பெரிய டைரக்டரா யாரோ, அந்த கடனை ஃபேஸ் பண்ண தெரியாது, அது ஈஸி, அவன் உயிரோட இருந்தா ஈஸி, ஃபேஸ் பண்ண தெரியாதனால அவன் அந்த தற்கொலை முயற்சிக்கு அது பயம்தான் காரணம். அதை உள்ளத்தை ஆராய்ச்சி பண்ணி அந்த உள்ளத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மருத்துவம்.
ஓ
நீங்க கேட்டது போல குடிகாரனையும் வந்து கண்டிப்பா வந்து திருத்துறது வந்து குடிகாரனை வந்து நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கிற செய்ததை தவிர வேற எங்க போனாலும் அவன் திருந்த மாட்டான், அவனா விட்டா தான் உண்டு. இந்த டுபாக்கூர் டாக்டரால குடிகாரனே திருத்த முடியும்.
ஓ, சூப்பர் சார்.
சார், இவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்றீங்க, நல்ல விஷயங்களை செஞ்சு இருக்கீங்க, அப்புறம் ஏன் சார் எனக்கு புரியல, ஏன் டுபாக்கூர் டாக்டர்னு பேர் எடுத்துட்டீங்க?
கரெக்ட். இது மக்கள் கொடுக்கல, மக்கள் பாதி கொடுத்தாங்க, மீதியை நானா சேர்த்துக்கிட்டேன். அடமொழியா இருக்கட்டுமே, ஏன்டா அதையும் சொல்லிடுறேன். நான் MBBS படிக்கல, நான் BDMS Siddha படிக்கல, யுனானி ஹோமியோபதி படிக்கல, ஆயுர் படிக்கல. ஆனா அவ்வளவையும் மலையடி வாரத்துல உட்கார்ந்து கரைச்சி குடிச்சிட்டு இங்க ஊருக்குள்ள எல்லாரையும் அனலைஸ் பண்ணி, முன்னால நானே ஒரு பெரிய குடிகாரனா இருந்தவன், நானே என்னைய திருத்திக்கிட்டு கண்ணாடியில் நானே டீல் பேசினேன். அதனால இந்த மாதிரி இன்னும் வந்து சில மருத்துவத்துக்கெல்லாம் வந்து விட கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டைட்டில் வைக்க முடியல, படிச்சவன் ஆனா பாஸ் ஆகாதவன். அதனால இதை வச்சுக்கிட்டோம்னு சொன்னா யாரும் நம்மளை பிடிக்க முடியாது. முந்திக்கிட்டு நான் ஒரிஜினல் டாக்டர் MBBS போட்டேன்டா, போலீஸ் உள்ள தூக்கிட்டு போய் பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டேன்டா, நான் என்ன பண்ண முடியும்?
டுபாக்கூர் டாக்டர் சார், நீங்க சைக்காட்டிஸ்ட்னு சொல்றீங்க, சயின்டிஸ்ட்னு சொல்றீங்க, டுபாக்கூர் டாக்டர்னு சொல்றீங்க, இதுல எதுதான் சார் உண்மை?
ஆக்சுவலாமா ரெண்டுமே ஒண்ணுதான். சைக்காலஜிஸ்ட்ங்கிறது டாக்டர்ல அது ஒரு செக்ஷன், மருத்துவத்துல வந்து இன்னும் இந்த மருந்துங்கிறது வந்து இந்த மருத்துவத்துலதான் அதுவும் ஒரு செக்ஷனை தவிர அது ஒண்ணும் தனி கிடையாது. என்ன என் பேர் இந்த டுபாக்கு டூப்ளிகேட் டம்மி அலோபதி ஆயுர் ஹோமியோ சித்தனோட இந்த சைக்காலஜிஸ்ட இடையில வந்து 4 வார்த்தை சேர்க்க முடியல, அதனால அதை விட்டுட்டேன். இல்லைன்னா அதை இடையில கோர்த்துருவேன்.
ஓ, அதையும் விட்டு வைக்க மாட்டீங்க.
அதையும் விட்டு வைக்கிறது ஐடியாவே இல்லை.
மக்களை பாருங்க.
இப்ப என்னன்னு கேட்டா, நான் வந்து நான் படிக்கிற காலத்துல 6th வரைக்கும் ஆட்டோ பாஸ், 6thல இருந்து மேனுவல் பாஸ். ஒவ்வொரு கிளாஸ்லயும் வந்து உட்கார்ந்து தேய்ச்சிக்கிட்டு இருப்போம். தேக்கையில 2 பேர் பசங்க, நானும் இன்னொரு பசங்களும் கையை காலை மாத்தி மாத்தி சொரிஞ்சு விட்டுக்குருவோம், தலையை கோரி விட்டுக்குருவோம். அப்படி கோரி விடும் போது அதுல இருந்து ஒரு வைத்தியம்.
ஓ.
அதை தாண்டி போனோம்னா கிரிக்கெட்ல வந்து ஆடையில வந்து கால் உடையும் கை உடையும், அங்கே அந்த காட்டுல உள்ள மூலிகையை வச்சு அதுல ஒரு வைத்தியம். நான் குடிச்சுக்கிட்டு தெரிகிற காலத்துல என் லிவர் எப்படி கெட்டுச்சு, லங்ஸ் எப்படி கெட்டுச்சு, இது எப்படி கெட்டுச்சுன்னு நான் ஒரு மருந்து எடுக்கிறது இல்லை. அலோபதியிலையும் போவேன், ஆயுர்வேதாவிலையும் போவேன், இங்க ஹோமியோபதியிலையும் போவேன், சித்தாவிலையும் போவேன். இப்படி ஒவ்வொரு வயத பையா அதுக்கு தான் நான் படிச்சது இல்லாட்டா ஏன்னா 2 வருஷம் கிளாஸ் உட்கார்ந்து தேய்ப்பேன். தேயா தேய்ச்சிட்டு அவங்களே கஷ்டப்பட்டு என்னை அடுத்த கிளாஸ்க்கு அனுப்புவாங்க. ஏன்னு கேட்டா அதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். அந்த காலத்துல வந்து மனப்பாடம் ஒரு எழுத்து மிஸ் ஆனா கூட மார்க் கம்மி. இப்ப CBSE வந்துருச்சு, அதை விட அட்வான்ஸா நாங்க திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல. CBSEலயும் வந்து புரியாத ஒரு மனப்பாடம் இல்லாத செக்ஷனா இருக்கு. அட்வான்ஸ் டெக்னாலஜில கல்வியை கொண்டு போகணும்னு ஒரு ஆராய்ச்சி வச்சிருக்கேன். இந்த டுபாக்கு டூப்ளிகேட் டம்மி அலோபதி ஆயுசித்தனால எப்படி முடியுதோ தெரியல. முடியாம போனாலும் போயிட்டு போகுது, முடிஞ்சா சந்தோஷம்.
டுபாக்கூர் டாக்டர் சார், நீங்க ஸ்கூல்ல தேய்ச்சி தேய்ச்சி பாஸ் பண்ணேன்னு சொன்னீங்களே, அப்படி என்னதான் தேய்ச்சி தேய்ச்சி பாஸ் பண்ணீங்க?
ஓ, சொரிஞ்சுக்கிறது இல்ல மிக்ஸ் ஆயிடுச்சா? நான் தேய்ச்சி விட்டேன்னா அதுல ஒரு வந்து நம்ம இது அக்குபஞ்சரு, இந்த சொரிஞ்சல் தான் நாங்க மரத்தடியில உட்காந்து படிப்போம். அதை வச்சு சொல்லியிருப்பேன். வண்டு கடிக்கும் ஏதாவது பூச்சி, அதை எடுத்து போட்டு சொரிஞ்சிருப்போம். அதுக்கு என்னன்னு ஆராய்ச்சி பண்ணிருப்பேன், அதை கொண்டு வந்திருப்பேன் சம்பந்தம் இல்லாம. ஓகேமா, அது வந்திருக்கேன் இடையில.
சார், நீங்க டுபாக்கூர் டாக்டர் மாதிரி எதுவுமே பண்ணல, ஆனாலும் டுபாக்கூர் டாக்டர்னு பேர் எடுத்துட்டீங்க. இது எப்படி நீங்க மக்கள் கிட்ட நிரூபிக்க போறீங்க?
நான் ஏமா நிரூபிக்கணும்? நான் தான் சொல்லிட்டேன், பெரிய டுபாக்கூர் டூப்ளிகேட் டம்மி அலோபதி ஆயுர் ஹோமியோ சித்தன்ட்டு. அதையும் தாண்டி மருத்துவம் பார்க்க வர்றவங்க வரட்டும். நீங்க ஒரு கேள்வி ஒண்ணு கேட்க வந்துட்டு அது இடையிலே விட்டுட்டீங்க. எந்த மருத்துவத்துக்கு நீங்க மெயினா வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்கன்னு சொல்றது மாதிரி கேட்க வந்தீங்க. அதுக்கு பத்தி சொல்லவா வேணாமா?
இல்ல இல்ல, தாராளமா தெரியப்படுத்தலாம்.
கண்டிப்பா. இப்ப உதாரணத்துக்கு வந்து நானே ஓன் மெடிசன்ல இந்த நம்ம பிளட்ல வந்து நம்ம ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னால பிளட்ல வந்து பிளாக் இருக்குன்னு சொல்லி நம்ம டென்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா கரெக்டா ஆனா 48 நாள் தவறாம எடுக்கணும்.
ஓகே
இடையில வந்து அதை விட்டா அது வேலைக்கு ஆகாது.
ஓகே.
கண்டிப்பா அதை சொல்றதை கரெக்டா செய்யணும் அப்படின்னு சொன்னா என் மருந்து கண்டிப்பா கேட்கும். அதே போல மூட்டு வலி வயசானவங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து 48 நாள் தான், ஒரு மண்டலம் தான். எல்லாமே வள்ளுவன் வாக்குக்குள்ளேயே தான் அடங்குது. வள்ளுவன் ஒரு வசனம் ஒண்ணு சொல்றான், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செய்யறண்டு. அதனால அவன் வழி வந்த பிள்ளைய நாங்க எல்லாம் கண்டிப்பா வந்து இதுக்கெல்லாம் 48 நாள் நான் சொல்றபடி ஃபாலோ பண்ணா இதே போல ஒரு 5-6 விஷயம் தான் எல்லாம் தெரியும்டா நான் முற்றிலும் அடைந்த முனிவன் ஆயிடுவேன். நான் முனிவன் இல்லை, சாதாரண ஒரு இளைஞனோ கிழவனோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
டுபாக்கூர் டாக்டர், எந்தெந்த நோய்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, எந்தெந்த நோய்க்கெல்லாம் இனிமேல் கொடுக்க போறீங்க, உங்களை நம்பி நாங்க எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வரலாம், கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் இப்ப இருந்து இப்போதைக்கு நான் எடுத்திருக்கிறது நம்ம ரொம்ப குடி வெறியங்க, அதாவது குடி நோயின்னு வந்து வெளிநாட்டுல பேசுவாங்க, அது கிடையாது. இங்க குடி பழக்கம் தான். முரட்டு குடிகாரர் இருக்கான். குடிகாரர் ஒரு 4-5 பேரை வந்து, அதாவது 4-5 பேரண்டா முழுமையா திருத்திருக்கேன். 4-5 பேர் டிம்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அதே போல வந்து கொலஸ்ட்ராலு, கிட்னி இதுக்கு மெயினா எடுத்திருக்கு. இன்னும் எதை அதுக்கு நம்பி வரலாம்டா நானே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் எல்லாம் முடிமடையட்டும், உங்களுக்கு அடுத்த பேட்டியில சொல்றேன். அது இல்லாம நீச்சல் தெரியாம வந்து ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல வந்து புள்ளி விவரத்துல கணக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒரு கணக்குல வர்றது ஒரு 7 பேரு, கணக்குல வராது 7 பேர், 14 பேர் நீச்சல் தெரியாம இறந்துட்டு இருக்காங்க. அதையும் நம்ம ட்ரீட்மெண்ட் இதுல சேர்த்து நீச்சல் அனைவருக்கும் ஈஸியா தெரிஞ்ச மாதிரி ஆன்லைன்லயோ நேர்லயோ வைக்கலாம்னு இருக்கேன். அதை மருத்துவத்துல சேர்க்க முடியாதனால இந்த இடத்துல விளக்க முடியாது. அது இல்லாம மெயினா வந்து இந்த பயந்து இருக்கிறவங்க கடனுக்காக அச்சப்படாம, அப்புறம் அதே போல வந்து உடல்ல முக்கியமான உறுப்பு இந்த முட்டி வலி, ப்ரெஷருக்கு மெயினா நான் வந்து தயார் பண்றதுக்காக இப்ப ரெடி ஆகிட்டு இருக்கேன். ரெடி ஆயிடுச்சுன்னா ப்ரெஷருக்கும் சுகருக்கும் என்னைய தட்டிக்கிற ஆளே இல்லைங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு வந்து நிச்சயமா சீக்கிரம் வந்து வந்துடும். நான் அதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறது மெயினா கிட்னி, நம்ம கொலஸ்ட்ராலு, குடிகாரவங்க, இவங்களுக்கு வந்து பக்காவா பண்ணுவோம். எல்லாம் தெரியும் நான் சொல்லிட்டு இது பண்ண வந்து விரும்பல. ஆக மொத்தம் நான் ஒரு டுபாக்கூர் டூப்ளிகேட் டம்மி அலோபதி ஆயுர் ஹோமியோ சித்தன். இதை நம்பி வந்தாலும் வாங்க, வராட்டாலும் போங்க. இது நான் சொல்றது உங்களுக்கு இல்ல, என்கிட்ட வந்து பார்க்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு அருமையா பேட்டி கொடுத்தீங்க. உங்களுடைய சேவை மக்களுக்கு தொடரணும்.
கண்டிப்பாமா, வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா கேள்வி கேட்டீங்க. மென்மேலும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள். பார்ப்போம், போயிட்டு வாங்க நல்லபடியா.